அக்கா, நான் என்ன சொல்லலான்னு வந்தேன்னா, ம், பிரியா இருக்கால்லக்கா, அவ அர்ஜுன் தம்பியோட ஃப்ரெண்டு சந்தோஷ விரும்புகிறாளாமா.
என்ன சின்ன பொண்ணு சொல்கிற?
ஆமாக்கா, இப்போ இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவள் வந்து என்கிட்ட சொன்னான். நான் தான் அத்தை மாமா கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கி கொடுக்கணும்னு நிற்கிறா. நான் இன்னைக்கு தான் அவர்கிட்டயே சொல்லிட்டு வந்திருக்கேன்க்கா. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல.
சின்ன பொண்ணு, சந்தோஷ் தம்பியெல்லாம் நம்ம எந்த குறையுமே சொல்ல முடியாது. அவ்வளோ நல்ல பையன் தெரியுமா? அர்ஜுன் மாதிரியே அவனும் நல்ல பையன்தான். ஆனால் அவங்க அண்ணி சரியில்லையேம்மா.
நீங்கள் வேறக்கா, இதையே தான் நான் பிரியா கிட்ட சொன்னேன். ஆனால் அவ என்னங்கிறா, நான் என்ன நீ அவங்க அண்ணியவா கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் அவரை தானே அண்ணி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அப்புறம் என்ன அவரும் நானும் மூணு வருஷமாக லவ் பண்ணுறோம் அண்ணி அப்படிங்கிறாக்கா. நான் என்ன சொல்கிறது இதில்?
கரெக்டாக தானே சொல்கிறா. அவ என்ன அவங்க அண்ணிவா கல்யாணம் பண்ணிக்க போகிறா? சரி விடு. பிரியா வந்து ரொம்ப தைரியமான பொண்ணு. அதனால் எனக்கு தெரிஞ்சு அவளாம் ஈஸியாக அந்த அவளை மேனேஜ் பண்ணிடுவா. பரவாயில்ல விடு, நல்ல பையன்தான். நான் வந்து அவனுக்கு கேரண்டி தரேன் சின்ன பொண்ணு. ரொம்ப ரொம்ப நல்ல பையன். என்னை நம்பி, என் வார்த்தையை நம்பி நீ வந்து பிரியாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். வேறு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அவங்க குடும்பத்தை சைடுன்னு நீ போனீன்னா அவங்க அண்ணி வந்து ரொம்ப ரொம்ப மோசம். ஏன்னா அவங்களோட தங்கச்சியை தான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஆமாக்கா, இது எல்லாமே நானும் அவர்கிட்ட சொன்னேன். அவர் என்னங்கிறாரு, இப்படி குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கப்ப பிரியா போய் அங்கே எப்படி சந்தோஷமாக இருப்பாளா என்னன்னு ரொம்ப குழப்பத்தோடு இருக்காரு. நானும் சொன்னேன், பிரியாவே தைரியமாக இருக்காங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு, ஆசைப்பட்டவனே கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அவர் வந்து நான் ஒரு டைம் எல்லார்ட்டையும் விசாரித்து பார்க்குறேன், எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நான் அம்மா அப்பா கிட்ட பேசுவேன் அப்படின்னு நிற்கிறாருக்கா. அதனால் சரி நீங்கள் விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். வேற என்னக்கா சொல்கிறது?
ம், அதுவும் கரெக்டு தான் சின்ன பொண்ணு. விடு, அவரே விசாரித்து பார்த்தா தான் அவருக்கு மனசு திருப்தியாக இருக்கும். அவர் பார்த்துக்கிட்டோம் விடு. அப்போது ம் பட்டணத்துலேருந்து ஒரு பொண்ணு நம்ம ஊருக்கு வருதா, சந்தோஷம். என்ன லட்சுமி அக்கா, வசந்தி அக்காவையே காணோம். ரொம்ப நேரமாக நானும் அவங்க வருவாங்க வருவாங்கன்னு பார்த்துட்ருக்கேன். அவங்க இன்னும் வெளியவே வர காணோம். அவள் துணி எது தைச்சிட்டு இருக்காளோ என்னமோமா தெரியல. அவளும் கொஞ்சம் மனசு வருத்தத்தோட தான் இருக்கா. அதனால தான் நானும் அவளை டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. வருத்தமா? என்னாச்சுக்கா? எப்பயும் கலகலன்னு இருப்பாங்க. ஏதாச்சும் பிரச்சனையா? பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் பிரச்சனை தான். அது என்னன்னா.
அப்போது அடுத்து அர்ஜுன் அனுவோட கல்யாணம் நம்ம குடும்பத்தில். ம் ஒரே ஜாலி தான். அதை பற்றி பேச தான் இப்போது அவங்க மாமா வீட்டுக்கு போயிருக்காங்க எல்லாரும். பார்ப்போம், அவங்க வந்து ஏதாச்சும் சமாதானம் படுத்துனாங்கன்னா அத்தையை அத்தை சமாதானம் ஆக சான்ஸ் இருக்குது. அப்படியும் அவங்க சமாதானம் ஆகலைன்னா என்னம்மா பண்ண முடியும்? ஒரே வீட்டில் ரெண்டு பிள்ளைங்கள வச்சுட்டு விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரே வீட்டில் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்கன்னா எல்லாம் தப்பாக பேசுவாங்க இல்லையா? அதுதான் யோசித்து நாங்கள் கல்யாணம் பண்ணிடலாம் தான் இருக்கோம். பார்ப்போம், அவங்க பேசிட்டு வந்தால் தான் தெரியும். அதுக்கு தானே இன்றைக்கி போயிருக்காங்க, சாயந்தரம் தான் தெரியும் என்னன்னு. அட ஆமாக்கா, கண்டிப்பாக இந்த விஷயம் வெளியே தெரியறதுக்குள்ளே நீங்களாக பேசி முடிவு பண்ணுற மாதிரி பண்ணிடணும்க்கா. ஏன்னா இந்த ஊர் உலகம், அதுவும் நம்ம இருக்கிற கிராமத்துலலாம் சொல்லவாக்கா வேணும், கொஞ்சம் தெரிஞ்சால் போதும் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிருவாங்க. ம் சரிக்கா, நல்லபடியாக உங்களுக்கு கல்யாணம் நடந்தால் சந்தோஷம்தான். ஆனால் எனக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம்தான்க்கா. நானும் ஆசைப்பட்டேன் அர்ஜுனும் அனுவுமே கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஏன்னா உங்கள் கூடயே இருந்துருவாள்ல அப்படின்னு யோசித்தேன். பரவாயில்லையே, அதே மாதிரி அவங்களும் யோசிச்சிருக்காங்கக்கா. எனக்கு பிடிச்சிருக்கு தான்.
அக்கா பாத்தீங்களா, இதுங்க எல்லாம் திருட்டு பிள்ளைங்கக்கா. ரெண்டு பேரும் கா லவ் பண்ணிட்டு சொல்லாமல் இருந்திருக்காங்க. என் வீட்டில் இருக்க பிள்ளையும் லவ் பண்ணிட்டு சொல்லாமல் இருந்திருக்கா. ம் இதுங்கெல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்க. எப்படியோக்கா சந்தோஷமா இருந்தா சரிதான். இப்போதாங்க்கா எனக்கு புரியுது, அடிக்கடி இந்த பிரியா வந்து அணுவை கூட்டு வெளியே போவா. அப்போ திருட்டுத்தனமாக எல்லாம் மீட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காளுங்க. ம் சரியான ஆளுங்க தான் இப்போ இருக்கிற பிள்ளைங்க.
ஆமாம் சின்ன பொண்ணு, சந்தோஷமாக இருந்தால் சரிதான். அதான் வசந்தி கொஞ்சம் வருத்தமாக இருக்கா. ம் அவளுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அதனால தான் நாங்கள் எதுவும் கம்பல் பண்ணல. அவளாக வருத்தத்தை இது பண்ணி வரட்டும், அதுக்கப்புறம் தான் அவள் சந்தோஷமாக இருப்பாள். ம் இப்போதான்க்கா உங்கள் எல்லார்கிட்டையும் வந்து பேசினது கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது. சரிக்கா, நானும் கிளம்புறேன், டைம் ஆச்சு. மத்தியானத்துக்கு அந்த சாப்பாடு மட்டும் வைக்க வேண்டியது இருக்குது, போய் வைக்கிறேன். இல்லைன்னா மாமியார் அதுக்கும் ஏதாவது திட்டிகிட்டு இருப்பாங்கக்கா. ம் சரிம்மா உமா. என்னப்பா வந்ததுலேருந்து நானும் கேட்டுகிட்டே இருக்கேன், ஒரு காஃபி கூட வேண்டாங்கிறீங்க. போய் கொண்டு வரேன்ப்பா, குடிங்க.
அத்தை கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கிறோம் அத்தை. மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். நாங்கள் நேரில் வந்து பேசினாதான் நல்லா இருக்கும் மாமா. அதான் நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கக்கூடாது.
சொல்லுப்பா சண்முகம், என்ன விஷயம்?
மாமா அர்ஜுனுக்கும் அனுக்கும் இந்த தை மாசத்துலேயே கல்யாணம் பண்ணிடலான்னு யோசிக்கிறோம் மாமா. ஏன்னா அவங்க விரும்புகிறாங்கன்னு ஊருக்குள்ளே தெரியறதுக்குள்ள கொஞ்சம் பண்ணி வச்சிடலாமான்னு பார்க்குறோம். ஏன்னா தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரே வீட்டில் இருக்காங்கன்னு நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கல்ல மாமா. அதான் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கலான்னு பார்த்தோம்.
என்னப்பா அப்படி பார்த்தா நாளைக்கு தை பிறக்குது. ஒரு மாதம் கூட இல்லாமல் எப்படி எல்லா வேலையும் பார்க்க முடியும்? உங்களுக்கு சரின்னா பண்ணுங்கப்பா.
என்ன மாமா நீங்க சரி பண்ணுங்கன்னு சொல்றீங்க? நீங்களும் அத்தையும் தானே மாமா முன்ன நின்று பண்ணணும். நீங்க தானே அம்மா அப்பா ஸ்தானத்துல இருந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். நீங்களே இப்படி சொன்னா எப்படி மாமா?
சண்முகம், அது என்னப்பா திடீர்னு இப்படி வந்து கேட்டால் நாங்கள் என்னன்னு சொல்கிறது? எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும்ப்பா. மாமா, உங்களுக்கு இன்னும் எங்கள் மேலே கோவம் போலையோ? இன்னும் கோவமாக தான் இருக்கீங்களா மாமா? எனக்கு கோவம்லாம் இல்லைப்பா செந்தில், அது கொஞ்சம் வருத்தம்தான்.
அத்தை, எனக்கு உங்கள் கஷ்டம் புரியுது அத்தை. கண்டிப்பாக ஒரு பொண்ணாக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க, ஒரு அம்மாவாக எவ்வளோ வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு புரியுது அத்தை. எல்லாமே எனக்கு தெரியுது. ஆனால் விருப்பம் இல்லாமல் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு சந்தோஷமாக அவங்க வாழ மாட்டாங்க அத்தை. இல்லை அத்தை, கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டத்தோடு இருக்கிறதுக்கு இப்போ பிடிச்சவங்களோடய கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ல அத்தை. அப்போ தான் அர்ஜுன் லைஃபும் நல்லாயிருக்கும், சோனி லைஃபும் நல்லாயிருக்கும். அவளுக்கும் மாமாக்கு நம்மளை பிடிக்கல, பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு அவளும் வருத்தத்தோடு தான் அத்தை வாழ்வா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அத்தை.
எனக்கு நிஜமாவே கோவம்லாம் எதுவுமே இல்லை ராதிகா. நிஜமாவே எனக்கு கோவம் இல்லை. கொஞ்சம் டைம் எடுக்குது, என்னால் சகஜமாக பழக முடியல முன்ன மாதிரி. நீங்கள் அதை தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் டைம் வேணுமா?
எனக்கு புரியுது அத்தை. உங்கள் இடத்துல நானாக இருந்தாலும் அப்படி தான் இருப்பேன். ஆனால் உங்களுக்கு உண்மையாகவே பெரிய மனசத்தை. நீங்கள் எப்படி அதை ஒத்துக்கிட்டீங்கன்னு என்னால் இப்போ கூட நம்ப முடியல. அணுவையும் உங்கள் பொண்ணாக நினச்சி நீங்கள் நீங்கள் ஒத்துக்கிட்டேன்னு சொன்னதை இவங்கெல்லாம் சொல்கிறப்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு அத்தை. எப்படி இவங்களால உடனே ஒத்துக்க முடிஞ்சதுன்னு. உண்மையாகவே உங்கள் மனசு யாருக்குமே வராதத்தை.
ராதிகா, எனக்கு உண்மையாக அனு மேலெல்லாம் எந்த கோவமும் இல்லைம்மா. சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா இல்லாத பொண்ணு. ஒருத்தங்கிட்ட இருந்து அன்பு கிடைக்கிறப்ப மனசு தடுமாறுறது சகஜம்தான். அது அர்ஜுனுங்கிறப்ப தான் எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா சோனியும் நாங்கள் பார்க்கணும் இல்லைம்மா. சின்ன வயசுலேருந்து அத்தான் அத்தான்னு உயிராக இருந்தா. எப்போ பார்த்தாலும் அத்தான்னு தான் மாமா பேசிகிட்டே இருப்பா. அதான் கொஞ்சம் அவளை பார்க்குறப்பெல்லாம் வருத்தமாக இருக்குது. பார்க்கலாமா, போக போக சரியாயிடும்.
சரிங்க அத்தை. இல்லைனா உங்கள் மனசு மாறுற வரையும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அத்தை. உங்களால் எப்போ எங்கள் கூட சகஜமாக இருக்க முடியுதோ அதுக்கப்புறம் அர்ஜுனுக்கும் அனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கட்டுமா? நீங்கள் ஆனால் இந்த கல்யாணத்துக்கு முழு மனசோட வரணும் அத்தை. அவனுக்கு நீங்களாம் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கே தெரியும்ல அத்தை, எங்களுக்கு அப்பா இல்லாதனால அர்ஜுன் வந்து மாமாவை தான் அப்பா ஸ்தானத்துலேருந்து பார்க்குறான். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவர் தூக்கி வளர்த்தனால அவனால் நீங்கள் இல்லாமல் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கவே முடியாதத்த. அவன் மனசு அதை ஏற்றுக்கவும் ஏற்றுக்காது. நீங்கள் முழு மனசோட வந்து அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அத்தை. அப்படி பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் எடுக்கும்னு சொல்லுங்கள். உங்கள் மனசு மாறுற வரையும் கண்டிப்பாக அணுவும் அர்ஜுனும் வெயிட் பண்ணுவாங்க அத்தை.
என்னம்மா ராதிகா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? அதுக்காக சின்ன பிள்ளைங்க விரும்பிட்டாங்க, அவங்கள போய் நாங்கள் வெறுத்துருவோமா சொல்லு? எங்கள் மனசு லைட்டாக கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதானே. அதுக்காக கல்யாணத்தெல்லாம் தள்ளி போடாதீங்கம்மா. நாங்கள் வந்து எங்கள் கடமைக்கு வருவோம், வராமலாம் இருக்க மாட்டோம் ராதிகா.
ஆமாம் ராதிகா, நாங்கள் பொய் சொல்ல விரும்பலை. எங்களுக்கு மனசு வருத்தம் இருக்க தான் செய்யுது. அதுக்காக அர்ஜுனுக்கும் அனுக்கும் கல்யாணம் நடக்கூடக்கூடாதுன்னெலாம் நாங்கள் நினைக்கலம்மா. அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, வந்து நாங்கள் எல்லா முறையும் கரெக்டாக பண்ணுவோம். அவனுக்காக கூட நிற்போம், சரியா? நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க. நீங்கள் போய் வேலையை ஆரம்பிங்கம்மா.
மாமா என்ன மாமா இப்படி சொல்றீங்க? திரும்ப திரும்ப எங்களையே ஆரம்பிக்க சொல்றீங்க. நீங்க தானே மாமா முன்ன நின்று எல்லாம் பண்ணணும்.
சரிப்பா சண்முகம், எல்லாமே நானே பார்க்குறேன் சரியா? உனக்கு அது எந்த குறையும் நான் கொடுக்க மாட்டேன்ப்பா. உங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்தை நான் எவ்வளோ சந்தோஷத்தோட பண்ணி வச்சனோ அதே மாதிரி அர்ஜுனுக்கும் அனுக்குமே நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க சரியா? ம் சரி, இப்போ என்ன பண்ணலாம்? தை மாதம் கல்யாணமா? ஏதாச்சும் ஒரு நல்ல நாளாக பார்த்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் குறிச்சிட்டு வந்து டேட் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம எல்லா வேலையும் பார்த்துக்கலாம் சரியா? நிச்சயதார்த்தம்லாம் வைக்கிறோமா என்னப்பா? மாமா ரெண்டு பேருமே நம்ம பிள்ளைங்க தானே மாமா, எதுக்கு நிச்சயதார்த்தம்லாம் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கல்யாணமே வச்சிடலாங்க மாமா. கல்யாணம் வச்சு ரிசப்ஷன் ஒன்று வச்சிடலாமான்னு தோணுது. நீங்கள் என்ன மாமா சொல்கிறீங்க? நிச்சயதார்த்தம் இல்லாமல் எப்படிப்பா செந்தில்? சரி ஒன்று பண்ணுவோம், கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு நிச்சயதார்த்தம் வச்சுருவோம். அடுத்த நாள் காலையில் கல்யாணம், மத்தியானம் ரிசப்ஷன் வச்சுருவோம் சரியா?
ம் சரிங்க மாமா, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே செஞ்சிடலாம்.
மாமா அப்புறம் நீங்களும் அத்தையும் எப்போ நம்ம வீட்டுக்கு வரீங்க? இப்போ நம்ம சந்தியா குட்டிக்கு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, யாருமே வீட்டுக்கே வராமல் வந்துட்டீங்களே மாமா. மனசு வருத்தமாக இருந்தாலும் நாங்கள் எல்லாரையும் உங்களை வந்து வரலன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் மாமா. எல்லாரும் வீட்டுக்கு வாங்க மாமா. அம்மாவும் பாவம் நீங்கள் வராதனால ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க.
<laughs> சரி பிள்ளைங்களா, கண்டிப்பாக நாங்கள் வரோம், சரியா? சீக்கிரமாக போய் டேட்டை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கல்யாண வேலையை கடகடன்னு ஆரம்பிக்க வேணாமா? என் பிள்ளைக்கு வேற கல்யாணம் நடக்க போகுது, சீக்கிரம். <laughs>
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.